ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜெபமே ஜெயம் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் தொடர்ந்து ஜெபித்து வருகிற வண்ணமாக இந்த நாளிலும் ஒரு சில குறிப்புகளுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் எதற்காக ஜெபிக்க போகிறோம் என்றால், இந்த வெயில் காலங்களில் அநேக இடங்களில் மஞ்சள் காமாலை என்ற நோய் பரவி கொண்டிருக்கிறது. நாம் அதற்காக ஜெபிக்க போகிறோம். அப்படியே கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா உமக்கு நன்றி ராஜா. அந்த நாள் ஆண்டவரே ஏசப்பா, ஆண்டவரே ஜெப நேரத்தை எங்களை தந்த உம்முடைய கிருபைகளுக்காக இரக்கங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளிலும் அப்பா ஆங்காங்கே இந்த வெயில் ஆண்டவரே ஏசப்பா கொடுமையினால ராஜா அப்பா மஞ்சள் காமாலை நோயினால் பலர் பாதிக்கப்படுகிறாங்க தகப்பனே. ஆண்டவரே ஏசப்பா, ஆண்டவரே நீங்க தகப்பனே அப்பா எங்களுக்கு இரக்கம் காண்பிக்க வேண்டுமாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எந்த சிறு பிள்ளைகளையோ வாலிபர்களையோ வயதிபர்களையோ ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே அப்பா யாரையும் அந்த வியாதி ஆண்டவரே ஏசப்பா நெருங்காதபடி அப்பா உம்முடைய கரம் எங்கள் ஒவ்வொருவரையும் தாங்க வேண்டுமாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. கர்ப்பிணி பெண்களை இது தாக்கி விடக்கூடாதுப்பா, கை குழந்தைகளை இது தாக்கி விடக்கூடாதுப்பா. என் தேவ நீர் ஒரு வேலி அடைக்க வேண்டுமாக நாங்கள் சொல்லி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த வேலோட ஆண்டவரே ஏசப்பா அகோரத்தினால பிள்ளைகள் எந்த வியாதியின் தாக்குதலும் எங்களை அந்த பிள்ளைகளை அணுகாதபடி தகப்பனே தேவ நீங்க வேலி அடைக்க வேண்டுமாக நாங்க சொல்லி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எங்க சின்ன பிள்ளைகளை உம்முடைய கரத்துல தருகிறப்பா. உம்முடைய ஆணி பாய்ந்த கரம் ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளை ஒவ்வொருவருடைய உச்சந்தலையில அது படுவதாக ராஜா. ஆண்டவரே எங்களுக்காக சிலுவையில் ஆண்டவரப்பா அனைத்து இரத்தங்கத்தையும் ஆண்டவரப்பா சிந்தி தீர்த்தீங்களே ராஜா. ஆண்டவரே அந்த ரத்தம் எங்கள் பிள்ளைகளை ஆண்டவர் நோய் எதுவும் வராதபடி தடுக்க வேண்டுமாக நாங்கள் சொல்லி ஜெபிக்கிறோம். எங்கள் பாவங்களுக்காக, எங்கள் சாபங்களுக்காக, எங்கள் வியாதிகளுக்காக ராஜா என் தேவன் நீங்க ஆண்டவரே ஏசப்பா சுமந்து தீர்த்திட்டீங்க ராஜா. நாங்கள் இனி சுமந்து தீர்க்க தேவையில்லை தகப்பனே. எங்கள் பிள்ளைகளை ஒவ்வொருவரும் கரத்துல தருகிறோம். எந்த கை குழந்தைகளோ சிறு பிள்ளைகளோ அப்பா ஆண்டவரே இந்த நோயினால கஷ்டப்படக்கூடாதுப்பா. என் தேவன் நீங்க வேலையை அடைக்க வேணுமா ஜெபிக்கிறோம். வாலிப பிள்ளைகள் நம்முடைய கரத்துல தருகிறோம், வேலையை அடைங்கப்பா. இந்த நாட்கள் அந்த விடுமுறை நாட்கள் ஆங்கங்க இந்த வேல் காலங்கள்ல வேலை ஆண்ட உச்சி வேலை நின்று பிள்ளைங்க ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே விளையாடுகிற நாட்கள் உண்டு தகப்பனே. பிள்ளைகளை எந்த வேலை தாக்கம் எங்க பிள்ளைகளை அணுகாதபடி ராஜா தேவன் நீங்க வேலையை அடைப்பீராக ராஜா. கர்ப்பிணி பெண்களை நீர் வேலையை அடைங்கப்பா ஆண்டவரே ஏசப்பா. வயோதிபர்களை வேலையை அடைங்க ராஜா. இந்த நோயின் தாக்கம் யாரையும் ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே தாக்காதபடி பாதுகாத்துக்கொள்ளுங்கப்பா. இது யாருக்கு ஆண்டவரே ஏசப்பா இது வந்தா ஆண்டவரே ஏசப்பா வந்து கொண்டே இருக்கும் மாதிரி மாதிரி அந்த மாதிரி தொற்று யாருக்கும் பரவாதபடி என் தேவன் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீராகப்பா. எங்களுக்கு தேவையான மழையை தந்தப்பா. இந்த வேலின் அகோரம் எங்களுக்கு குறையத்தக்கதாக எங்களுக்கு ஒரு நல்ல மழையை தாங்க ராஜா. அப்பா இந்த வேலின் அந்த உஷ்ணத்தின் ஆண்டவரே அகோரத்தினால ராஜா யாரும் மடிந்து போய் விடக்கூடாதுப்பா. எந்த நோயும் எங்க பிள்ளைகள் யாரையும் அணுகக்கூடாதுப்பா. எங்க தேசத்தை நீர் ஒரு வேலி அடைப்பீராக என்று சொல்லி நாங்க ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள பொதிந்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா.
எந்த நோயும் எந்த பலவீனமும் எங்களையோ எங்கள் குடும்பங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் உறவினர்களையும் எங்கள் சொந்த பந்தங்களையும் எங்கள் தேசத்தையோ அணுகாதபடி தகப்பனே என் தேவன் நீங்க வேலி அடைப்பீராக என்று நாங்க சொல்லி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஒரு இரத்த கோட்டைக்குள்ள எங்களை பொதிந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. அந்த இரத்த கோட்டைக்குள்ள எங்களை எந்த வியாதியோ எந்த மனுஷிக ஆண்டவரே ஏசப்பா சிந்தனைகளோ சத்துருவானின் சூழ்ச்சிகளோ அது நெருங்க முடியாதுப்பா. உம்முடைய இரத்தம் வேலி எங்களை காது பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாக நாங்க சொல்லி ஜெபிக்கிறோம் ராஜா. அப்பா பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஆண்டவர் இந்த நாள்ல எங்களை ஜெபிக்க வச்சிங்கப்பா, உமக்கு நன்றி தகப்பனே. என் ஆண்டவர் எத்தனையோ பேர் ராஜா ஆண்டவர் இந்த பலவீனங்கள் ஆண்டவரே ஏசப்பா அது கடைசி அந்த ஆண்டவரே ஏசப்பா வரைக்கும் அந்த முத்திரை வரைக்கும் நிறைய பேருக்கு வெளியே தெரியாம இருக்குப்பா. ஏற்ற நேரத்துல இந்த நோய் வந்தவர்களுக்கு ஆண்டவரே ஏசப்பா இதுதான் அந்த மஞ்சக்காமாலை இந்த நோயை அவர்கள் சீக்கிரமா கண்டுபிடிங்க, அதுக்கேற்ற மருந்துகள் அவர்களுக்கு ஆண்டவரே ஏசப்பா அவர்களுக்கு ஆண்டவரே அதை அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை நீங்க உருவாக்கி கொடுங்கப்பா. எத்தனையோ பேரை நான் தனக்கு இருக்குதுன்னே தெரியாமையே இருப்பாங்கப்பா. ஏதோ சாதா டயர்னஸ் ஏதோ சாதாரண காய்ச்சல்னு சொல்லிட்டு அவங்க இருப்பாங்கப்பா. எல்லாரையும் நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா. இந்த நாட்கள்ல ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஆண்டவரே வேதி வியாதி வியாதியோட இருக்கிற போராடி கொண்டு இருக்கிற ஒவ்வொரு வியாதியஸ்தர்களையும் உடைய கரத்துல தருகிறேன் தேவன் அப்பா. ஆணிப்பா இந்த கரத்தை ஒவ்வொரு பிள்ளைகள் மேல நீட்டி அவர்களை தொட்டு நீ சுகமாக்க வேணுமா ஜெபிக்கிறோம். மீதியான நேரங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. அந்த நாள் எங்களுக்கு ஜெபிக்க வைத்ததுக்காக நன்றி ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன் ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுநாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன் ஆமேன்.